Audio Jungle. Audio Jungle.
Tamil Nadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய செம்புலம் முதல் நிகழ்ச்சி. இதற்கு தலைமை தாங்குகின்ற ரா குணசேகரன், கிளை தலைவர் குணசேகரன், வரவேற்புரை இளம் தமிழர். அவர் பேசும்போது தமிழ் விளையாடுது. எங்களுக்கு ஒரு பெரிய வரவு இளந்தமிழர் மூலம் எழுத்தாளர் சங்கத்துக்கு கிடைச்சிருக்கிறது. அது மாதிரி வாழ்த்துரை வழங்கிய மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், அதுமாதிரி தோழர் முத்துவேலன், இங்கே ஏற்புரை வழங்கியிருக்கிற பாக்கியம், அதுமாதிரி நன்றியுரை பா நெல்லூரிய செடியன், இவர்களுக்கும் இந்த நிகழ்வில் எங்களுடைய மாவட்ட செயலாளர் தோழர் செல்வம் அவர்களுக்கும், மின்சார மின்சார சங்கத்தில் இருந்து வந்திருக்கிற தோழர் கண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி தோழர் ரமேஷ் பாபு அவர்களுக்கும், அதை விட மறைந்திருக்கின்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அவங்க குடும்பமே வந்திருக்கு. பாண்டிய நெடுஞ்செழியனுடைய தந்தை முரகரி திராவிட இயக்கத்தினுடைய முக்கியமான நகரத்திலே ஒரு பெரிய நபர் அவர். நான் சிறுவனாக இருந்த பொழுது பல கூட்டங்களில் நான் அவர் பேச்சை கேட்டிருக்கிறேன். அவர் திருக்குறள் சொல்லாமல் அவர் பேச்சை முடிக்க மாட்டார். அவர் குடும்பத்தில் இருந்த பிள்ளைகள் அதே போன்று ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த குடும்பத்தார்களுக்கும், அதையும் விட ஆரணி என்னுடைய சேவூர் தான் பக்கத்தூர், நான் படித்தது வளர்ந்தது. இந்த போலீஸ் ஸ்டேஷன் தெருவில் பல முறை போய் வந்திருக்கிறேன், நடந்து போயிருக்கிறேன், சைக்கிளில் போயிருக்கிறேன். இந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் இப்படி ஒரு நிகழ்வை எடுத்திருப்பதற்கு நான் முதலிலே இந்த கிளை தோழர்களை மனதார நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு ரெண்டு மாசமா தோழர் நம்ம முத்துவேலன் அவர்கள் என்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு ஏதோ ஆரணிங்கிற ஒரு பாசம். யாருமே இந்த பக்கம் வர மாட்டாங்க. திருவண்ணாமலை இருக்கிற ஆட்கள் அந்த சங்கம் போனூர் பஸ் வசதிக்கிற ஊருக்கே போவாங்க. நீ போப்பா, செய்யாருக்கு போப்பா, ஆரணிக்கு போப்பா, வந்தவாசி போப்பான்னா யாரும் போக மாட்டாங்க. என்ன தோழர் மூணு மணி நேரம் ஆகுது இருந்தா நீங்க வேற அப்படின்வாங்க. ஆனால் தோழர் முத்துவேலன் அவர்கள் தோழர் உண்மையிலே ஒரு ரெண்டு மாசமா என்னோட பேசிட்டாங்க, நான் ஒரு கிளையை உருவாக்கிட்டேன் தோழர் அப்படின்னார். நான் அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பரவாயில்லப்பா, நம்ம ஊர்ல ஒரு கிளையை உருவாக்கி நாங்க செய்ய வேண்டிய பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அவரை நான் பாராட்டினேன். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்வையும் ஏற்பாடு பண்ணார். அடுத்து ஆசிரியர், நூலாசிரியர் தோழர் பாக்கியம் தோழர், நாங்களாம் அவங்க ஸ்டூடெண்ட். அவருக்கு நீங்க அவர் வந்து இளம் பருவத்தில் வாலிபர் சங்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் சுற்றிய நபர் அவர். என்னை போன்ற ஏராளமான தலைவர்களை உருவாக்கிய தலைவர் அவர். இந்த இடதுசாரி இயக்கத்திலே பல தலைவர்கள் பல பொறுப்புகளில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களையெல்லாம் ஏற்றிவிட்ட ஏணி படியாக தோழர் பாக்கியம் அவர்கள் இருந்திருக்கிறார். நான் இந்த ஒரு நிகழ்வை சொல்ல இருக்கிறேன். ஆரணியில வாலிபர் சங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார். அப்போ வசதி வாய்ப்புகள் கிடையாது. தொழில் தாசுன்னு ஒரு தோழர் இருப்பார், நெசவாளி தோழர். தோழி அவருடைய திண்ணையிலே படுத்து விட்டு வறட்சியான காலம். தொலை ஒரு ஆரணிப்பாளையத்தில் இருக்கிற ஒரு கிணற்றிலே இறங்கி ஒரு முட்டிக்கால் சேறு தான் இருக்கும், தண்ணி தான் இருக்கும். அதுக்குள்ள இறங்கி குளிச்சுட்டு தோழை பணியாற்றிய தோழர் அவர்கள். தோழரே, நான் அந்த குறிப்பில் ஒன்று எடுத்து வந்திருக்கிறார். எனக்கு இவரை பத்தி பேசணும் பொழுது, நான் வாலிபர் சங்கத்தில் பணியாற்றிய பொழுது எனக்கு ஒண்ணுமே தெரியாது. சத்துவாச்சாரியில ஒரு டென்ட் கொட்டா இருக்கும், வீரப்பன் நினைக்கிறேன், அவருடைய டென்ட் கொட்டா. நாங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேர் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து போறோம். அமைப்பு குறித்து ஒரு வகுப்பு எடுத்தார். அதுதான் ஒரு அமைப்பு எப்படி செயல்பட வேண்டும், அமைப்பு எப்படி கட்டி காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு புரிதலை எனக்கு உருவாக்கியது. எனவே அந்த வகையில் தோழரே, ஒரு பன்முக ஆளுமை கொண்ட ஒரு திறமை மிக்க தோழர் பாக்கியம் அவர்கள் ஒரு பனிரெண்டு நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். நானே மகத்தானவன் என்ற இந்த நூல் நீங்க ஒவ்வொருத்தரும் படிக்கணுன்றதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அதை படிக்கின்ற பொழுது அப்படியே உங்களுடைய நினைவோட்டங்கள் தொலை இந்தியாவோடு அப்படியே பொருந்தி போகும் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன். குறிப்பாக தொலை அதிகாரமும் உடமையும் யாரிடத்தில் இருக்கிறதோ அங்கே வந்து ஒரு அடக்கப்பட்ட சமூகம் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது இந்தியாவிலேயும் இருந்திருக்கிறது. நான் சொல்ல போனா நான் தீக்கதிரும் வாங்கி படிப்பேன், தமிழ் இந்தும் வாங்கி படிப்பேன், தீக்காவுடைய விடுதலையை வாங்கி படிக்கிறேன். விடுதலையில போன வாரம் ஒரு செய்தி என்பது வந்து எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். அதை இங்க சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். எப்படி அமெரிக்காவிலே கருப்பின மக்கள் அந்த கொடுமைகளை எல்லாம் நிறவெறியால் பாதிக்கப்பட்டார்களோ, அப்படி தொலை இந்தியாவிலேயும் இந்த வர்ணாசிரம கொள்கையினால் பல கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார். அது சொல்வதற்கு நிறைய விவரங்கள் இருக்கிறது. இந்த தலைப்பு அது அல்ல, ஆனாலும் இருந்து அதை சொல்லாமல் கடந்து செல்ல முடியாது. அந்த விடுதலையிலே ஒரு கட்டுரை, உங்களுக்கு தெரியும், தோல் சீலை போராட்டம் என்பது கன்னியாகுமரி மாவட்டங்களில் கேரளாவிலே ஈழவ பெண்கள் தோழே ஒடுக்கப்பட்ட மக்கள் பெண்கள் ஜாக்கெட்டு போட முடியாது. அதற்கு எதிரான ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கிறிஸ்தவ மிஷனரிகளால் நடத்தப்பட்டு வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதை விட கொடுமை உலகத்தில் அப்படி இருக்குமா என்று நாம் கேள்வி நினைத்து பார்க்க வேண்டிய நிலைமை என்பது இருக்கிறது. குறிப்பாக திருவிதாங்கூர் நாட்டில் சேத்தலை என்ற கிராமத்தில் ஒரு ஏழை பெண், நாங்கோலி என்கின்ற அந்த ஏழை பெண் ஒரு ஈழவ சமூகத்தைச் சேர்ந்தவர். அந்த கர்ணம் வெறும் பணம் வசூல் பண்றவங்களா மனைவிக்காரர் பேர் நம்ம அந்த காலத்துல கர்ணன் தான் சொல்லுவோம். இப்பதான் விஏஓ இருக்கிறாரா அப்படின்னு சில கிராமங்கள்ல கர்ணன் தான் போய் வசூல் பண்ணுவார். நில வரி வீட்டு வரியெல்லாம் வசூல் பண்ணுவார். அந்த கர்ணன் தான் தோழே அந்த நாங்கோலி என்கின்ற அந்த ஈழவ பெண்ணிடத்தில் போய் ஒரு அன்றாட கூலிகள், உடைமையற்றவர்கள், சொந்த நிலமற்றவர்கள், அந்த மக்களே அந்த பெண்களிடத்தில் போய் மார்புக்கு வரி கேட்டு கொடுமை செய்கின்ற பொழுது இது திருவிதாங்கூர் சமஸ்தானம் முழுவதும் இருக்கிறது. அப்பொழுது அந்த பெண் என்ன செய்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய இரண்டு மார்பகங்களை அறுத்து வாழை இலையில வைத்து கொடுக்கிறார். ஒரு சிறு பொறி காட்டு தீயாக மாறும் என்று சொல்லுவார்கள். அப்படி கேரளா முழுவதும் மிகப்பெரிய எழுச்சிகரமான போராட்டங்கள் நடைபெற்று தோழர்களே அந்த அந்த வரி என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் தோழி இந்த கொடுமையினுடைய உச்சகட்டம் என்பதை நானே சொல்லுகிறேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த புத்தகத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்துக் கொள்ளலாம் பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று, வெள்ளை நிற வெறியர்களால் கருப்பினர்கள் மக்களுக்கு நிகழ்த்தப்பட்ட கொடுமை. கருப்பின மக்கள் வெள்ளை நிறவெறிக்கு எதிராக அவர் நடத்திய போராட்டங்கள். இதுதான் இந்த புத்தகத்தினுடைய ரெண்டு தலைப்பு தான். அதுக்குள்ள நீங்க எப்படி பார்த்தாலும் அந்த ரெண்டு தலைப்புக்குள்ளதான் அது இருக்கும் என்பதை நான் உங்களிடத்திலே சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு அடுத்தபடியாக அங்க கருப்பின மக்கள் அடிமைகளாக இருந்தார். அடிமை என்று சொன்னால் கூலி கூட ஒரு சுதந்திரம் இருக்கும், கூலிக்காரனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கும். நான் ஒரு கட்டுமான தொழிலாளி, நான் ஒரு நாளைக்கு இவர்கிட்ட வேலை செய்வேன், எனக்கு இவருக்கு முரண்பாடு வந்தா நான் வேற ஒரு மேஸ்திரிகிட்ட போய் வேலை பார்ப்பேன். அப்ப கூலி தொழிலாளி கூட சுரண்டல் இருக்கிறது. ஆனால் ஓரளவுக்கு அவனிடத்திலே சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அடிமைகளுக்கு கிடையாது. ஆடு மாடுகள் எப்படி சோறு போடுறானோ, தண்ணி வைக்கிறானோ, வைக்கோல் வைக்கிறானோ, அதே போல அடிமைகளுக்கு சோறு போடுவார்கள், இருப்பதற்கு இடம் கொடுப்பார், அடுத்த நாள் வேலை செய்யணும், எந்த உரிமையும் கிடையாது. இந்த புத்தகத்தை படித்து நீங்கள் அப்படியே தஞ்சை தரணியை நீங்கள் அப்படியே ஒப்பிட்டீர்கள் என்று சொன்னால் பண்ணை அடிமைகளாக இருந்தார்கள். அப்படி இருந்த அறுபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் அடிமைகளை ஆபிரகாம் லிங்கம் அவர்கள் அதை வந்து அவர்களுக்கு வந்து அதை வந்து விடுதலை செய்திருக்கிறார்.
அப்போ இந்த புத்தகத்தில் ஏராளமான தகவல் இருக்கிறது. நான் அதற்குள் போவதற்கு நேரமும் கிடையாது. பொதுவா என்னன்னா சினிமா பார்க்க கதை சொன்னா மொத்த வேலையும் சொன்னா அடுத்து சினிமா பார்க்க முடியாது. அதனால நீங்க வந்து நீங்க பார்த்து படிச்சு புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியும். தலைவர் சொல்லிட்டாரு, அரை மணி நேரத்தை நீங்க பேசி முடிங்கன்ட்டாரு. நான் முடிச்சேன் தலைவர அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். தொடர்ல எந்த அளவுக்கு கொடுமை இருக்குன்னு சொன்னா, தொலை பதினாலு வயது சிறுவன் எம்மெட்டில் என்ற ஒரு சிறுவன், அவன் சொந்தக்கார ஊருக்கு போறான். நான் சொல்றது அமெரிக்காவில் சொந்தக்கார ஊருக்கு போறான். அங்க ஒரு பெண்ணை அவங்க இப்ப பழகுறாங்க. இருபத்தோரு வயது கரோலினா என்ற ஒரு பெண்ணை சந்திக்கிறான், பேசுறாங்க, பழகுறாங்க. அதுல உடனே வெள்ளை நிறவெறியர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பையனை அடிச்சு தோழரை சாகடித்து ஆற்றிலே வீசி விடுகிறார்கள். அவன் தாய் கதறுகிறார், பணத்தை தேடுறாங்க, கிடைக்கல. தோழே சிதைக்கப்பட்ட உடல் மூன்று நாள் பொறுத்து ஆற்றங்கரை ஓரையிலே ஓரத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கிறார். அந்த எம்மெட்டினுடைய உடல் நீதிமன்றத்துக்கு செல்லுகிறார், நீதி கிடைக்கும் என்று சொல்லி. எந்த காலத்திலும் நீதி, இப்போ இந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி நீதி இருக்கிறது என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. நான் அதற்குள் போக விரும்பவில்லை. அந்த எம்மெட்டினுடைய தாய்க்கும் நீதி கிடைக்கவில்லை. அப்புறமேட்டு அது ஒரு வெகுஜன இயக்கமாக, மக்கள் இயக்கமாக, சமூக போராளிகள் அந்த இயக்கத்தை மாற்றுகிறார்கள். அந்த எம்மெட்டினுடைய அந்த சிறுவனுடைய ஒரு உருவச்சிலை அவர்கள் ஊரில் வைக்கிறார்கள். அதை கூட பொறுத்த கொள்ள வெள்ளையர்களால், வெள்ளை நிறைவெறியர்களால் முடியவில்லை. அந்த சிலையை உடைக்கிறார்கள், அடுத்து ஒரு சிலை வைக்கிறார்கள். இப்படியே சிலை வைப்பதும் உடைப்பதுமாக இருக்கிறது. எனவே எந்த உடைக்க முடியாத அந்த ஆற்றங்கரையிலே அவனுடைய பிணம் வீசி எறியப்பட்ட அந்த இடத்திலே இருநூத்தி ஐம்பது கிலோ இரும்பிலே ஒரு கனமான சிலையை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் தோழர்களே நிறவெறியினுடைய உச்சகட்டம் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது நேரம் இல்லை, இல்லைன்னா அது தொகுத்து இல்லை இல்லை நான் இதை குறிப்பிடும் போது சொல்ல. அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், தோழர் நீங்க வந்து மாண்டகோமாரி அப்படின்ற அமெரிக்காவில் ஒரு பகுதி தோழர், அங்க ஒரு போராட்டம் என்பது எப்படி இருந்தது பாருங்க. அந்த நடந்த போராட்டம் என்னன்னு சொன்னா, இந்த மாண்டகோமாரியிலே பஸ் போகுதுன்னு சொன்னா, இப்ப நம்ம ஊர்ல பஸ் என்ன, யாரு போய் முன்னாடி உட்காரமோ உட்காந்துடும். யாராவது கொஞ்சம் வயசான வந்தா, தாய்மார்கள் வந்தா, கர்ப்பிணிக்கு வந்தா ரொம்ப மனசு இறங்கி இடம் கொடுக்குற ஆள் உண்டு. இல்லைன்னா அதுல போறது பெண்களை கூட இடம் விட மாட்டாங்க. ஆமா, அப்படி நம்ம மனித சமூக குணம் இது. ஆனாலும் மாண்டகோமாரியிலே தோழே அங்க பஸ் போகுதுன்னு சொன்னா அந்த பஸ்ல முதல் பகுதி ரெண்டு பகுதியா பிரிச்சுட்டாங்க. வெள்ளைக்காரனுக்கு ஒரு முதல் பகுதி, பின்பகுதி வந்து கருப்பின மக்களுக்கு. அந்த வெள்ளைக்காரெல்லாம் ஏறுனா முன்பகுதியில் உட்காந்துவாங்க. சரி, ஐம்பது சீட்ல இருபத்தஞ்சு சீட்டு முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, கருப்பின உட்காந்து அவங்க வந்து நின்னாவே எழுந்துக்கணும்.
தோழர், இதுதான் அங்க நடைமுறையாக இருந்தது. தோழர், ஒரு தையல் தொழிலாளி அந்த ரோசா பாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு அம்மையார் என்பவர்கள், அவங்க ஒரு சமூக போராளி, அவங்க வந்து எழுப்புறாங்க. அந்த அம்மா எழுந்து, அவங்களா கூட ஒரு மூணு பேர் உட்காடுறாங்க, மற்ற ரெண்டு பேர் எழுந்துடுறாங்க. அந்த வெள்ளைக்காரனுக்கு இடம் விட்டுறாங்க. இந்த அம்மா எழுந்து மறுக்கிறது, போரா தகராறு பண்ணுது. தோழர் நீதிமன்றத்துக்கு போறாங்க, அந்த அம்மா கைது செய்யப்படுகிறார்கள். தோழர், இது எப்ப ஆகுதுன்னு சொன்னா, தோழர், இது கருப்பின மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, இதெல்லாம் பின்னாடி நிறைய அமைப்புகள் இருக்குது. நீ அமைப்புகள் இல்லாத எதையும் சாதிக்க முடியாது. அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து தொலை கருப்பின மக்கள் தொலை அந்த பஸ்ல பயணம் செய்வதில் என்று முடிவெடுக்கிறாங்க. தொலை ஆயிரக்கணக்கான பேர்கள் பஸ்ல போல. இந்த போராட்டம் எவ்வளவு நாள் நடக்குதுன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது நாட்கள் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. அப்ப எப்படி அவங்க அன்றாட வேலைகள் செய்தாங்கன்னு பார்த்தா, தோலை நடந்து போனவங்க போனாங்க. தோலை நான் வசதியான கொஞ்சம் கார் வச்சுக்கிறேன், நான் டூ வீலர் வச்சுக்கிறேன், ஏதோ ஒரு டிராக்டர் வச்சிருக்கேன்னா, என்னுடைய கருப்பின சமூகத்தை சார்ந்தவன் அவர்கள் பயணிப்பதற்கு, வேலை பார்ப்பதற்கு, அன்றாட பணிகளை செய்வதற்கு பயன்படுத்தினார்கள். இந்த போராட்டம் முன்னூத்தி எண்பது நாட்கள் நடைபெற்று அந்த சட்டத்தை உடைத்து கோரிக்கை வெற்றி பெறுகிறது. என்ன கோரிக்கை தெரியுமா? தொலை யாரு முன்னாடி வந்தாலும் உட்கார்ந்து இல்லை, வெள்ளைக்காரன் உட்காரணும், கருப்பின உட்கார்றதெல்லாம் கிடையாது. யாரு முன்னாடி வராங்களோ அமர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, கருப்பின ஓட்டுநர்களையும் நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அந்த போராட்டத்திலே வருகிறது என்று சொன்னால், தோழர், இப்படி ஒடுக்கப்படுகின்ற மக்கள் என்றைக்கோ ஒரு நாள் அவர்கள் வந்து போராட்ட களத்திற்கு நிச்சயமாக வருவார்கள் என்பதைதான் நான் இதை நான் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான தகவலாக நான் சொல்லுகிறேன். அதுக்கடுத்து முகமது அலி திடீர்னு உருவாயில்லை. நீ வரலாற்றுல எந்த தத்துவமும், இப்ப காரல் மார்க்ஸ் ஒரு தத்துவத்தை உருவாக்குனார் என்று சொன்னால் அது பின்னாடி ஏராளமானவர்களுடைய உழைப்பு இருக்கிறது. அவர் அதை வந்து செழுமைப்படுத்தி ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கினார். இங்கே திராவிட இயக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க, உடனே திராவிட இயக்கம் அந்த கொள்கையில் வந்ததா? தொலை நீதி கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துதான் இன்னைக்கு திராவிட இயக்கம் இருக்கிறது. தொலை அதே போன்றுதான் கருப்பின மக்கள் அந்த குத்துச்சண்டையை தோழர்களே அவர்கள் அந்த அந்த வெள்ளை நிறவெறிக்கு எதிராக அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். முதல்ல வந்து அவங்க எப்படி போராட்டத்தை அந்த குத்துச்சண்டையை நடத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்றேன். நீங்க இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல வடிவேலு வருவார். அவர் என்ன பண்ணுவாரு, அந்த அடிமைகளே சண்டை போட்டு ரசிப்பார். அது போன்றுதான் கருப்பின மக்களுக்குள்ளே அந்த குத்துச்சண்டை பாக்ஸர்களை சண்டை போட்டு தோழ அந்த முதலாளிகள் பணம் சம்பாதிச்சான். அப்ப முதலாளிகளுக்கு லாபம் வருகிறது என்று சொன்னால், நடத்துகின்ற நிறுவனத்திற்கு லாபம் வருகிறது என்று சொன்னால் அவர்கள் எந்த கட்டத்துக்கும் போவாங்க. அப்பதான் என்ன பண்றான் தோழ, வெள்ளையனும் கருப்பனையும் சண்டை போட வைக்கிறான். அப்பதான் ஒரு மூன்று அந்த குத்துச்சண்டை வீரர்கள் வருகிறார்கள் தோழே. அதுக்கு அடுத்து கடைசியாக தான் தோழே கேசியோ கிலோ என்று சொல்லுகின்ற முகமது அலி.
தோழர் கேசியோ கிலோ காசியோ கிலோ அவர் என்ன பண்றாருன்னா தோழர் அவர் வந்து ஒலிம்பிக்ல போய் வெற்றி பெறார். வெற்றி பெற்று வந்து தோழர் தங்கப்பதக்கம் வாங்கி நம்ம நாடு நம்மளை வரவேற்கும் என்று சொல்லி அவரு சந்தோஷமா வந்து இறங்குறார். அந்த புத்தகத்திலே ஆசிரியர் குறிப்பிடுகிறார், அந்த தங்க ப அந்த அவருக்கு சூட்டப்பட்ட அந்த ஒலிம்பிக்கில் கிடைத்த அந்த தங்க பதக்கத்தை கூட அவர் கழட்டி வைக்கல. அப்படியே நம்ம அமெரிக்கா நம்ம வரவேற்கோம் என்று அவர் வந்து எதிர்பார்த்து போனால் அந்த எதிர்பார்ப்பு நேர்மாறாக இருக்கிறது. என்னன்னு சொன்னா, தன் நண்பனோடு உணவு விடுதிக்கு போகிறார். உணவு விடுதியிலே அங்க வேலைகிற முதலாளிகளும் பணியாளரும் சொல்கிறார்கள், நீ கருப்பன், உனக்கு இங்கே உணவு பரிமாறப்படாது. அவர் சொல்றாரு, நான் ஏன் குத்து சண்டை பாக்ஸரா வேடையா இருந்தா நான் அவனை குத்தி கொலை பண்ணிட்டு இருப்பேன், ஆனால் நான் அமைதியாக வந்தேன் என்று சொல்லி ஆசிரியர் அந்த வரியை குறிப்பிடுவார். தோழி அந்த கோபத்திலே வந்து பக்கத்திலே ஓடுகிற ஆற்றிலே அந்த பதக்கத்தை எடுத்து வீசி எரிந்து விடுகிறார். தோழி, இதை நீங்க அப்படியே நினைச்சு பாருங்க. இந்தியாவில தோழி, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றபதி நீதிபதி பி ஆர் கவாய் தோழி கடந்து சென்று விட்ட ஒரு செய்தியாக பல பேருக்கு இந்த தகவல் கூட தெரியாது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து தோழலே அவர் அவர் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த சில மாதங்கள் தோழி எந்த அளவிற்கு செருப்பை எடுத்து வீசுகிறார். தோழி நீதிமன்றத்திலே வழக்கறிஞர்கள் கூட தலை நிமிர்ந்து செல்லக்கூடாது, அவரை பார்க்கும்போது குனிஞ்சு போவாங்க. தோழே அப்படி என்று சொன்னால் இதுதான் தோழர்களே அமெரிக்காவிலும் நடந்திருக்கிறது, இந்தியாவிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய கடமை என்பது இருக்கிறது என்று உங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள தோழர்களே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா இன்னும் ரெண்டு மூணு தகவல் தான். அவர் வந்து கேசியோ பிலோ எப்படி பெயரை மாத்தினாரு, அதுக்கு என்ன காரணம்? அங்க வந்து அடிமைகள், இப்ப வந்து கேசியோ பிலோ என்பது ஒரு பண்ணை அடிமை, பண்ணை அடிமையினுடைய பெயர் தான் வச்சிருந்தாங்க கருப்பின மக்கள். சொந்த பெயரெல்லாம் வச்சிருக்க முடியாது. நீங்க தஞ்சாவூர் பக்கம் போனா தோழர் தோழர் வீரையன் எழுதின புத்தகத்தெல்லாம் படிச்சுன்னு சொன்னா, நீ எங்கப்பா வேலை செய்யறேன்னா, நீ என்ன உன் பேருன்னு கேட்டா பேரை சொல்ல மாட்டான். நான் இன்னார் ஆண்ட வீட்டுல நான் வேலை செய்யறேன்னு தான் சொல்லுவாங்க. இப்ப பேர் வைக்கிறதே இப்ப உண்மையிலே எங்க பேர் தமிழ் பெயரா இருக்குது. அவங்க அந்த தம்பியினுடைய பெயர் திராவிட இயக்கத்துக்கு சார்ந்த குடும்பமா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப குழந்தைகள்லாம் பேர் வச்சா நம்மளுக்கே புரியல, வடமொழி சொற்களாகவே இருக்குது. தயவு செய்து வீர இவரு ஜிவி விஐடி விஸ்வநாதன் வேந்தர் தான் தமிழ் பயில் பெயர் சூட்ட வேண்டும் என்ற ஒரு இயக்கத்தை திருவண்ணாமலையில ஒரு கூட்டத்தை நடத்தி சொன்னார். இப்ப பேரே என்பது வடமொழி சொற்களாக கலந்து விட்டது. ஆனால் அங்கு அடிமை, எந்த பண்ணை அடிமையில வேலை செய்தார்கள் அவருடைய பெயரை வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே கேசியோ குழு முடிவெடுக்கிறார். என்ன முடிவு தெரியுமா? நான் மதம் மாறுகிறேன், இஸ்லாத்துக்கு மாறுகிறேன் என்று சொல்கிறார். அப்போதான் வந்து முகமது அலியாக அவர் பெயர் மாற்றப்படுகிறது. சொல்ல நீங்க இந்தியாவில இப்ப இங்க இருக்கிற முஸ்லிம்கள் யார், கிறிஸ்தவர்கள் யார்? சொல்ல நம்ம இங்க இருக்கிற சமூகம் புறக்கணிக்கப்பட்ட போது, கல்வி உனக்கு மறுக்கப்பட்ட போது கிறிஸ்தவ மிஷனரிகள் தாங்கிக் கொண்டார்கள். இதே திருவண்ணாமலையிலே நூறு ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற டேனிஷ் மிஷன் பள்ளியிலே ஏராளமானவர்கள் படித்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ மிஷனரிகள் என்று சொன்னால் கல்வி கிடையாது. ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் கல்வி மறுக்கப்பட்டது. சொல்ல அப்போதான் மதம் மாறுறான். அங்க போய் நம்மால் என்ன பண்றான்? தோழ நீங்க வந்து நாடார் சமூகமா, அவன் ஒரு தனி தலித்துல வந்து கிறிஸ்துவராவியா, உனக்கு தனி சர்ச்சு, அங்கேயும் போய் நம்மால தோழ அந்த அடிப்படையில் தான் தோழர்களே கேசியோ கிலோ முகமது அலி என்ற பெயரை இது ஒரு கருப்பின மக்கள் மத்தியில் பெரிய எழுச்சியை இது உருவாக்குகிறது. அந்த புத்தகத்திலே ஆசிரியர் ஏராளமான விவரங்களை அதிலே சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக தோழர் வியட்நாம் போர், தோழர் வியட்நாம் போர் அமெரிக்கா போய் அங்க மாட்டிக்கின்னு ஒரு சேத்துல காலை விட்டுட்டு எடுக்க முடியாத சொல்லுவாங்கல்ல கிராமத்துல, அது போல வியட்நாம் ஒரு சின்ன சிறு நாடு. அமெரிக்கா அவன் நினைச்சான் அதை அழிச்சிடலாம் அப்படின்னு. தோழே மகத்தான தலைவர் யோசுமின் தலைமையிலே அங்க இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் போர் வீரனாக மாறி அமெரிக்காவை பின்னங்கால் பிடரி கூட ஓட ஓட விரட்டி அமெரிக்கா தோல்வி அடைந்தது. அப்ப அமெரிக்காவில ராணுவ வீரர்கள் பற்றாக்குறை. அப்போ ஒரு சட்டத்தை கொடுக்குறேன். என்ன சட்டம்னா, நீ ராணுவத்துல சேரணுமா ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுன்றான். முகமது அலி போய் அதில் எழுதுற, ஆனா அவரால் தேர்ச்சி பெற முடியவில்லை. அவர் அதில் சொல்லுவார், ஆசிரியர்னு சொல்லுவாரு, நான் வந்து குத்துச்சண்டை வீரனை தவிர நான் புத்திசாலி கிடையாது அப்படின்னுவார். ஆனாலும் இவர் என்ன சட்ட இவருக்காகவே சட்டத்தையே மாத்துகிறான். நீ பரீட்சையில தேர்வில் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் கூட உன்னை ராணுவ வீரனாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சட்ட திருத்தம் செய்து முகமது அலி அதை மறுக்கிற. போவ நான் போக மாட்டேன், ராணுவத்தில் சேர மாட்டேன். ஏன்னு கேட்டா என்னை ஒரு வியட்நாம் கூட கருப்பன் கருப்பன் என்று எவனை என்ன அழைக்கவில்லை, ஏன் அந்த நாட்டை நான் போய் சண்டை போட வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய இயக்கமாக அது மாறுகிறது. அமெரிக்கா முழுவதும் சொல்ல அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அது உருவாக்குகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்புறமேட்டு அவர் வந்து தொலை கானா நாட்டுக்கு போறாரு. நம்ம ஊர்ல வந்து இந்திரா காந்தி அம்மையாவும் சந்திக்கிறார். அவர் அந்த நாடு மாறி போய் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது அவர் போய் கட்டி கூப்பிட்டு அந்த அம்மா பதட்டமும் ஆயிட்டு இருக்குது. இந்த புத்தகத்துல குறிப்பிட்டு இருக்கிறார். அப்படியே பதட்டி போயிருது, என்னடா இந்த ஆளுன்னு சொல்லி. அப்புறமேட்டு அந்த அம்மா ஒரு சகை நிலைக்கு வந்து தோழை உரையாடல் தராங்க. எம்ஜிஆரை பார்த்துருக்கிறாரு, கலைஞரை பார்த்திருக்கிறாரு. அப்புறமேட்டு அவருடைய பணிகள் என்பது அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய எதிர்ப்பு போராட்டங்களாக அது மாறுகிறது. இந்த வகையிலே தோழர்களே, இந்த புத்தகத்தை நீங்க அவசியம், நிறைய தகவல்கள் இருக்கு.
அவர் சொன்ன மாதிரி இது ஒரு ரெண்டு மணி நேரம் கூட பேசலாம். நீ நானும் இதில் எழுதி வந்தோடனே நேரம் இல்லாத பேசுறாரியா, அதெல்லாம் எழுதி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. தோழர் பேசுகின்ற பொழுது எதுவும் தயாரிப்போடு போனா அது வெற்றி பெறும். தேர்வுக்கு போகின்ற மாணவன் ஏதோ போன படிச்சு எழுதுனா முடியுமா? கிடையாது. சொல்ல ஒரு எந்த தகவலை சொல்லுவதாக இருந்தாலும் அதை வந்து ஒரு தெளிவுபட பேசுகின்றதுதான் ஒரு பேச்சாளருடைய திறமை என்ற வகையிலே நான் அவர்கிட்ட போனேன், நான் ஸ்டூடெண்ட், அவர்கிட்ட நான் வந்து தோழ இன்னும் சொல்ல போனா ரெண்டு நிமிஷம் பேசலாம். தோழர்களே, நான் நான் ஒரு கிராமத்திலே இருந்து வந்தவன், ஒரு நெசவு தொழிலாளி. தோழர், நான் ஒன்றும் பெரிய படிப்பு கூட படிக்கல, பழைய எஸ்எல்சி தான். தோழர், நான் மாநில குழுக்கெல்லாம் போகின்ற பொழுது அங்கே பேசுவர்களை பார்த்து நான் பிரமித்திருக்கிறேன். நம்ம மாவட்டத்தில் இதுவே செய்ய முடியாதா என்று சிறு வயதிலே இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயதிலே ஏங்கி இருக்கிறேன். தோழே, அப்படி எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி தோழே ஏராளமான புத்தகங்களை படைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முகநூலிலே ஏராளமான தகவல் இருக்கிறார். ஒரு சீனாவினுடைய பற்றியும் ஒரு பண்பாடு குறித்து ஒரு தொடர் கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தோழர்களே, இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி படியுங்கள். நான் நேற்றைய தினம் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி என்கின்ற ஒரு அமைப்பின் சார்பிலே தண்டராம்பட்டியிலே போய் பேசணும். தோழி, நீர் வரவியல் அப்படின்னு அந்த புத்தகத்தை பத்தி பேசணும். தோழி, அந்த புத்தகத்தை படிச்சேன். தோழி, ஒரு ஆரம்ப பள்ளியில ஆசிரியராக இருக்கக்கூடிய மாத்தூர்ல ஆசிரியர், சொந்த ஊர் அவர், அவர் ஒரு ஒரு வாத்தியார். தோழி, அவர் வந்து நம்ம ஜமுனாமுத்துறை பற்றி நம்மளுக்கு என்ன தெரியும்? மலையை பற்றி. இன்னும் அந்த மலைக்கே போகாத மக்கள் ஏராளமான பேர் பிறந்து வளர்ந்து இறந்து விடுகிறார். தோழி, திருவண்ணாமலை மாவட்டத்துடைய நீர் ஆதாரமே அங்கதான் இருக்கிறது. தோழி, அந்த புத்தகத்தை படித்த உடனே எனக்கு மிகப்பெரிய ஒரு மனசிலே வந்து ஒரு கிளர்ச்சி என்பது ஏற்பட்டது. என்ன தெரியுமா தோழி, செய்யாறு ஓடுகிறது. இந்த செய்யாறுடைய ஊற்று எங்கே இருக்கிறது? ஜமுனாமுத்தூர் மலையிலே. கூட்டாத்தூர் என்கின்ற ஊரிலே இரண்டு ஆறுகள் சங்கமித்து வருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக மிருகண்டா நதி, மேற்சோழங்குப்பம் மனம் இருக்கிறது, அதுவும் அங்கிருந்து தான் வருகிறது. தோழை, நம்ம ஊருக்கு ஒரு ஆரணி ஆரணி பேரு. தோழை, ஒரு ஆரணி ஆறு ஒரு காலத்துல எப்படி தெரியுமா இருக்கும்? மெரினா கடற்கரை போன்று மணலோடு இருக்கும். நான் படிக்கின்ற பொழுது சேவூர்ல இருந்து போர்டு ஸ்கூலுக்கு வரும்போது அதை கடந்துதான் வர வேண்டும். தோழா, இரண்டு ஆறு ஆயிரத்திற்கு மணல் இருக்கும். இன்றைக்கு அந்த மணல்கள் எல்லாம் கட்டாந்தரையாக இருக்கிறது. நான் கூட சொல்லு, சிறு வயதிலே சொல்லுவார்கள், கமண்டல நாகநதி, இது வந்து கமண்டல நதி வேற, அதுதான் செண்பகத்தோப்பு. அந்த செண்பகத்தோப்பு அணையினுடைய நீர் தான் களம்பூர் அரிசி. இன்றைக்கு உலக திரு தமிழ்நாட்டிலே ஃபேமஸா சுவையான அரிசியா இருக்குன்னு சொன்னா அந்த அந்த ஜவ்வாது மலையிலே கமண்டல நதியிலிருந்து வருகின்ற அந்த செம்பு நீர் கலப்பதனால்தான் உலகத்திலே அது தரமானதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நாகநதியும் அங்கே இருந்துதான் வருது. இது ரெண்டு சேர்ற இடம் நம்ம சேவூர்.
குன்னத்தூர்ல அங்க வந்து ரெண்டு சம சங்கமிக்கிறது. இது ரொம்ப விசேஷம் என்ன தெரியுமா தோழர்? அந்த நாக நாகநதி வேலூருக்கு போய் அப்படியே ரிட்டர்ன் ஆகி மறுபடியும் நம்ம ஊருக்கு வந்துருக்கு. வேலூர் மாவட்டம் இருந்து பிரிஞ்சு போனாலும் என்னுடைய தாய் தாய் மாவட்டம் என்கின்ற வகையிலே அது இருக்கிறது தோழர்களே. இப்படி ஏழு நதிகளுடைய பிறப்பிடம், ஏராளமான ஏரிகளுக்கு ஆயிரக்கணக்கான இந்த மாவட்டத்தினுடைய, நான் சொல்லுகிறேன், இந்த களம்பூர் ஏரி முன்னூத்தி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு உள்ள ஏரியாக அது இருக்கிறது. ஏன் இன்னும் வாழ்குடை ஏரி நம்ம செய்யார் அன்மருதிலே தான் அந்த அணைக்கட்டு வெள்ளக்கார காலத்திலே கட்டி போயிருக்கிறது. செய்யார் தாலுகாவை வளமாக ஆக்கியிருக்கிறது. தோழர், அவர் வந்து பயணித்திருக்கிறார். அந்த ஆசிரியர் கிட்டத்தட்ட ஐந்து வருட உழைப்பு செலுத்தி அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் தோழர்களே. உண்மையிலே நேற்று அந்த கூட்டத்திலே நான் பேசினேன். காலையில எனக்கு ஏராளமான பேர் போன் பண்ணினே இருக்கிறாங்க. தோழர் நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. வந்தவங்க உங்களை மாதிரி இருபத்தஞ்சு பேர் தான். நான் அப்போதான் சொன்னேன், நீங்க வந்து யாரும் புத்தகத்தை வாங்காம போயிடாதீங்க. இப்ப பணம் இல்லைன்ற பிரச்சனையே இல்லை. எல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, ஜிபே அனுப்பு, எல்லாம் பணம் பிரச்சனையே கிடையாது. ஒரு காய்கறிக்காரன் தான் சொன்னேன், நான் காலையில முதல் நாள் போய் கடையில வாங்க போனேன். என்ன சார் எல்லாரும் நான் அவங்க சில்லறை இல்லைன்னா இல்லை ஐநூறு ரூபாயே கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சார் ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம பணத்தையே பார்க்க முடியாது. படிக்கிற பசங்களுக்கு இதுதாண்டா ஐநூறு ரூபாய், இதுதாண்டா பத்து ரூபாய், இருபது ரூபாய் நம்ம பாடம் சொல்ல கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னான். தொலை பணம் இருந்தா மனுஷனுக்கு உள்ள பாக்கெட்ல இருந்தா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நான் எப்போ திரு திருவண்ணாமலை நான் வந்திருக்கிறேன். என்கிட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்குது, பஸ் பேர் அறுபது ரூபாய், போகிறதுக்கு ரிட்டர்ன் ஆகிருக்குது, மீதி முப்பது ரூபாய். என்கிட்ட காசு இருந்தா டீ சாப்பிடுவேன், இல்லைன்னா ஒரு வடை சாப்பிடுவேன், இல்லைன்னா பஸ் பேருக்கு மட்டும் போய் சேருவேன். சிக்கனமாக செலவழிப்பதற்கு பணம் கையில இருந்தா இருக்கும். ஆனா இந்த கூகுள் பே அதெல்லாம் நினைச்சா போயினே இருக்கும். எனவே தோழர்களே, நான் சொன்னதெல்லாம் நீங்க அனுப்பாதீங்க. இந்த பத்து புத்தகம் தான் வந்திருக்குது, எல்லோரும் வாங்குங்கள், எல்லோரும் படியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்துடைய வெற்றியை நான் இன்னும் இன்னும் ஒரு கருத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். தோழர், நாம் கருத்து ரீதியான பிரச்சாரத்தை நாம் பட்டி தொட்டி எங்கும் நடத்த வேண்டிய கடமை இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழலிலே இது வந்து அந்த மேடை அல்ல, இருந்தாலும் உங்களை போன்ற இளைஞருக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஒரு ஆபத்தான சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கருத்து ரீதியான பிரச்சாரத்தை நாம் ஒவ்வொரு இடத்திலேயும் உரையாட வேண்டும். அதற்கான தகவல், அதற்கான சார்ஜ் புத்தகங்கள் தான். புத்தகங்களை படிப்போம், வாசிப்போம், இதை மக்களிடத்திலே எடுத்துச் செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு என்னையும் அழைத்து இந்த ஊர்காரன் என்ற முறையிலே பெரும்பாலும் என்ன ரொம்ப அழைக்க மாட்டேன் உள்ளூர்காரன் என்ற முறையில, உள்ளூர் மேலால் உள்ளூர் ஆட்டக்காரன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உள்ளூர் ஆட்டக்காரனையும் அழைத்து என்னை பேச வைத்த அன்பு தோழர் முத்துவேலன் அவர்களுக்கு மனதார பாராட்டுகிறேன். ஒரே ஒரு தகவல் விடுவிட்டுச்சு. தோழருடைய தோழர் தோழர் லதா தோழர் அவர்கள், தோழர் பாக்கிய ஆசிரியருடைய துணைவியார் அவங்க, பேத்தி அவங்க, தோழர் அவங்க தொழிற்சங்கத்துல தலைவர்களாக இருந்தவர்கள். இரண்டு பேரும் சமூகத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்த மகத்தான தலைவர்கள் என்று சொல்லி இந்த ஆரணி தோழர்களை நம்பிக்கை இருக்கிறது. எனவே இந்த கிளையை செம்புலம் ஒண்ணு நான் துவக்கி வச்சிருக்கிறேன். இது வந்து நூறா ஐம்பதா மாற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.